மகாதேவ்யாதந்திக்ஷிதிதரபதேஹ யாமுனமுனேஹ த்ரயாணாம் ஏதேஷாம் பிரணயதட்டினீனாம் ஜலநிதிஹ அயம் காஞ்சீபூர்ணஹ சுகுணபரிபூர்ணோ முனிவரஹ பரித்ராதேத்யேதத் சரணசரணோ வர்த்தத சுதீஹி. உள்ளுக்குள்ளே வெதும்பினார் சுவாமி ராமானுஜர். ஐயோ, என் ஆச்சாரியனை என்னால் சேவிக்க முடியாமல் இந்த ரங்கநாதன் தடுத்து விட்டானே. பெரிய பெருமாள் பெரிய பெருமாள் என்று உலகத்தோர் போற்றும் பெருமை பெற்றவனான இந்த ரங்கநாதன் என் விஷயத்தில் இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டானே. சிட்டர்கள் தொழும் திருவரங்கத்தாய், சிட்டனே நீ இவள் திறத்து என் செய்தாயோ. ஆழ்வார்கள் தங்கள் பாசனங்களில் அந்த பிரேம பிரவாகத்தில் பிரணய கலக ரோஷத்தில் நாயிகாபாவத்தில் பேசும் பொழுது நீ இவள் திறத்தில் என் செய்தாயோ, என் திறத்தில் ரங்கநாதன் என்னை வஞ்சனை செய்து விட்டானே. பக்தனுக்கும் பகவானுக்கும் நடுவில் இப்படி அன்பு சண்டைகள் உருவாக வேண்டும். அப்படித்தான் அதுதான் அந்த பிரேமாதிக்கத்தை வளர்க்கக்கூடியதா இருக்கும். எவ்விதம் திருமங்கையாழ்வார் திருவிந்தளூர் என்னும் திவிதேசத்தில் எம்பெருமானை பார்த்து வாழ்ந்தே போம் இந்தளூரூரே என்னும்படியாக நீர் நீராகவே இருந்து விட்டு போம், எனக்கு நீர் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்னும் அவசியமில்லை, உம்மிடத்தில் நான் ஓடி வந்தால் தானே உம்மை பார்க்க வேண்டும், வேண்டாம் ஐயா, உமக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்று ஒரு வெறுப்பு தோற்ற அருளி செய்தது என்பது, ஓ இனி இந்த பெருமான் முகத்தில் அவர் முழிக்கவே மாட்டாரா என்னும் அர்த்தத்தில் இல்லை. இவர் உள்ளத்தில் அந்த பெருமானை இந்த பெருமான் இப்படி செய்துவிட்டானே என்னும் ஒரு ஆதங்கம், அந்த அனுதாபம். எப்படி தன்னிடத்தில் அதிகமான பிரேமை கொண்டிருக்கக்கூடிய காதல் கணவனிடத்தில் மனைவி கோபித்துக் கொண்டால் அதனை பிரணய கலகம், பொய்க்கோபம் என்பதாக அந்த ரசிகர்கள் வர்ணிக்கிறார்களோ அது போன்று தான் இந்த இடத்தில். ஆனால் இங்கே வரதன் என்பவன் தான் தனக்கு எல்லாம் என்பதை சுவாமி ராமானுஜர் பரிபூர்ணமாக உணர்ந்திருந்தார். ஒரு பெண் புகுந்த வீட்டிற்கு சென்று அந்த புகுந்த வீட்டில் அந்த பெண்ணுக்கு ஏதாவது கஷ்டம் நேர்ந்தது என்றால் உடனே ஓடி வந்து தன் தாயினிடத்தில் அதை சொல்லி தாயின் மடியில் முகம் புதைத்து அவள் கையினாலே ஆதரவாக தலை கோதப் பெறும் பொழுது அந்த பெண்ணுக்கு எவ்விதத்தில் ஆறுதல் உண்டாகிறதோ அதுபோன்று வரதன் மடியில் முகம் பொறித்துக் கொள்ள வேண்டுமாம். வரதன் ஆறுதல் சொல்ல வேண்டுமாம். ஏனென்றால் அவன் தயாதீசன், மகாதயாதீசன், பேரருளாளன் அல்லவா? அருளாளனுக்கு இது போன்று ஆசிரிதர்களை கஷ்டப்படுத்தும் வழக்கம் கிடையவே கிடையாதாம். எங்கள் வரதனாக இருந்தால் அப்படி செய்திருப்பானா? நதஸ்யமவஷ்யதா நரகபாத பீதி குதஹா. சாமானிய மக்களை யமன் அழைத்துச் செல்வதைப் போல இங்கே ரங்கநாதன் அழைத்துச் சென்று விட்டான். ஏனென்றால் ஆளவந்தார் வைகுண்டத்திற்குத்தானே சென்றிருக்கிறார். ரங்கநாதன் ஒரு 10 நிமிடம் தாமதித்து என்னையும் என் ஆச்சாரியரையும் ஒன்றாக இணைத்து வைத்திருந்தானேயானால் அவன் உண்மையிலேயே பெரிய பெருமாள். எதனால்? அந்த குணத்தில் பெரிய பெருமாளாக இருந்திருப்பான். இப்பொழுது ஏதோ யமன் வந்து பறித்துச் செல்வதைப் போல எங்கள் ஆச்சாரியருடைய உயிரை பறித்துச் சென்று விட்டானே என்று மனது வெறுத்து உள்ளத்துக்குள்ளே ஆறுதல் தேடிக்கொண்டு, அவருக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர் மகாபூர்ணர், அங்கே காஞ்சி பூர்ணராம் திருக்கச்சி நம்பிகள் தானே. ஆகையால் அந்த திருக்கச்சி நம்பிகளிடத்தில் தன் தாபத்தை எல்லாம் கொட்டி ஆறுதல் பெறுவதற்காக விரைந்து காஞ்சிபுரத்திற்கு வருகிறார் இளையாழ்வாராம் சுவாமி ராமானுஜர். வரதன் அவருக்காக காத்து கொண்டிருக்கிறான். இவரை விட்டு பிரிந்ததிலிருந்து வரதனுக்கு நிலை கொள்ளாத ஒரு தவிப்பு. சத்யவிரத கஷேத்திரத்தின் அதீசனான வரதன் ஒருவேளை ரங்கநாதன் இளையாழ்வாரை அங்கேயே வைத்துக் கொண்டு விட்டால் நாம் என்ன செய்வது என்பதாக உள்ளுக்குள்ளே தவித்துக் கொண்டிருக்க, சுவாமி வந்துவிட்டார் என்னும் செய்தி வரதன் காதில் அமிர்த பிரவாகமாக பொழிகின்றது. நேராக ஓடி வந்தார் வரதன் சன்னதிக்கு. அம்மா, என் ஆச்சாரியனை என்னால் சேவிக்க முடியவில்லையே, என் சுவாமியை நான் சேவிக்கவில்லையே, அவருடைய திருமேனியை மட்டும் தரிசித்தேனே தவிர்த்து அவரிடத்தில் இரண்டொரு வார்த்தைகள் பேசவில்லையே. அம்மா, வரதனை இங்கே பரிவு தோற்ற சுவாமி ராமானுஜர் அப்படி நினைக்கிறார். என் ஆச்சாரியர் இங்கே வந்தாராமே, என் ஆச்சாரியர் இங்கே வந்த பொழுது நான் அவரை பார்க்கவில்லை, ஆனால் அவருடைய திருஷ்டி என் மீது விழுந்ததாம். வால்மீகி மகரிஷி ஒரு இடத்தில் பேசுகிறார், ஒருவன் தன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் ராமனை பார்த்திருக்க வேண்டும், அல்லது இவன் ராமனை பார்த்திருக்கவில்லை, ஆனால் அந்த ராமனாவது இவனை பார்த்திருக்க வேண்டும். ஒன்று இவன் ராமனை பார்த்திருக்க வேண்டும், அல்லது ராமன் இவனை பார்த்திருக்க வேண்டும். இந்த இரண்டு சம்பவமும் ஒருவனுடைய வாழ்க்கையில் நடைபெறவில்லை என்றால் அவனுடைய ஆத்மாவே அவனை நிந்தனை செய்யுமாம். சி, உன்னுடைய பிறவியும் ஒரு பிறவியா, இப்படி ஒரு பிறவி உனக்கு தேவைதானா என்று அவனுடைய ஆத்மா, ஒரு மனிதனுடைய ஆத்மா அவனை குறித்து கேட்குமாம். அதுபோன்று இப்பொழுது இளையாழ்வார் ஆளவந்தாரை தரிசிக்கவில்லை, ஆனால் ஆளவந்தார் இளையாழ்வாரை நன்கு கட்டாட்சித்திருக்கிறார்.
அது வரதன் சன்னதியில் தான் நடைபெற்றது. யமுனை துறைவர் திருமுற்றமாக இன்றளவும் அங்கே திருவனந்தாழ்வான் கரியமாணிக்க பெருமாளுடைய சன்னதி விளங்குகிறது. ஆளவந்தார் பிரதட்சிணம் என்பதாகத்தான் சம்பிரதாயம் அறிந்த பெரியோர்கள் அந்த பிரதட்சிணத்தை கொண்டாடுவார்கள். அம்மா, என் ஆச்சாரியர் இங்கே வந்த பொழுது அவரால் நான் குளிர கட்டாட்சிக்கப்பட்டேன், ஆனால் நான் அவரை சேவிக்கவில்லை, அவரை பார்க்கவில்லையே என்பதாக அந்த உள்ள கிடக்கை உள்ளத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு தாபத்தையெல்லாம் வரதனிடத்தில் தீர்க்க வரதன் வழக்கம் போன்று தன்னுடைய புன்னகையையே ராமானுஜருக்கு பதிலாகச் சொன்னான். அர்ச்சா சமாதியில் இருந்ததினாலே உண்மையிலேயே அவர் தலை கோரவில்லை. ஆனால் அப்படி ஒரு ஆறுதலை வரதன் ராமானுஜருக்கு அளித்தான் திருக்கச்சி நம்பிகள் மூலமாக. நம்பிகள் தன் ஆச்சாரியரான ஆளவந்தார் பரமபித்த செய்தியை இளையாழ்வார் மூலமாக அறிந்து உடனே யதிராஜரான அந்த சந்நியாசியான ஆச்சாரியருக்கு சிஷ்யர்கள் ஆங்காங்கு செய்ய வேண்டிய சம்ஸ்கார வகைகளான ஸ்ரீசூர்ண பரிபாலனம் முதலான சடங்குகளை எல்லாம் காஞ்சிபுரத்தில் அதி விசேஷமாக விமரிசையாக நடத்தி வைத்தார். நம்பிகளைப் போல ஒரு பாகவதோத்தமரை பார்த்தல் அரிது. அதுவும் கொடுமையான இந்த கலியுகத்தில் பிராமண குலத்தில் பிறக்கவில்லை என்றால் கூட, அந்தணர் குலத்தில் பிறக்கவில்லை என்றால் கூட, ஞானத்திலும் சீலத்திலும் வரதனிடத்தில் கொண்டிருக்கக்கூடிய அந்த பக்தியிலும் திருக்கச்சி நம்பிகள் தனிப்பெரும் இடத்தை பெறுகின்றார். அதனால்தான் பெரியோர்கள் சொல்லும் பொழுது கிமப்யத்ராபிஜாயந்தே யோகின சர்வ யோனிஷு பிரத்யக்ஷிதாத்மநாதானாம் நைஷம் சிந்தியம் குலாதிகம். எந்தெந்த குலத்திலேயோ எத்தனையோ பெரியோர்கள் பிறக்கின்றார்கள். குலந்தாங்கு சாதிகள் நாளிலும் கீழிடிந்து என்று ஆழ்வார் பேசுவார். அதுபோன்று ஏதோ ஒரு குலத்தில் பிறந்திருந்தால் கூட அவர்களுடைய பிரேமையினாலேயும் பக்தியினாலேயும் அவர்கள் எல்லோருக்குமே பூஜ்யர்கள். பூஜ்யர்கள் என்றால் எல்லோராலையும் கொண்டாடத்தக்கவர்கள். எப்பொழுதும் நாம் அவர்களை கொண்டாடி இருக்க வேண்டுமாம். அப்படித்தான் ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகள் மீது அபிமானம் கொண்டு பகுமானம் கொண்டு அவரை பூஜித்திருந்தார். அதிலும் திருக்கச்சி நம்பிகளிடத்தில் நல்ல விஷயங்கள் பலவற்றையும் அறிந்திருந்த சுவாமி ராமானுஜர் அந்த திருக்கச்சி நம்பிகளுடைய அனுகிரகத்தை தான் பெற்றிருக்கிறோம் என்பதை உணர்ந்து மேலும் மேலும் ஆதரவு தோற்றும்படியாக அவரிடத்தில் நெருங்கி பழக ஆரம்பித்தார். பக்தர்கள் இருவருடைய சங்கமத்தை பரம பவித்திரமான அந்த வரதன் சந்தோஷமாக அனுபவித்துக் கொண்டிருந்தான்.
ஒரு நாள் இளையாழ்வாருக்கு ஒரு எண்ணம் தோற்றியது. இவ்வளவு சுத்தாத்மாவான இந்த பாகவதோத்தமரை நாம் நம்முடைய இல்லத்தில் அமுது செய்ய வைத்தால் பெருமைதானே நமக்கு என்பதாக நினைத்து திருக்கச்சி நம்பிகளை தன்னுடைய இல்லத்திற்கு அழைத்திருந்தார். திருக்கச்சி நம்பிகளும் ஒப்புக்கொண்டிருந்தார். இளையாழ்வாருடைய தேவிகள் என்றார் துணை மனைவியார். அந்த மனைவியாரிடத்தில் எல்லா தளிகைகளையும், அதாவது சமையல், சாப்பிடுவதற்கு தேவையான உணவு பதார்த்தங்களை எல்லாம் தயார் செய்ய சொல்லிவிட்டு திருக்கச்சி நம்பிகளை தேடிக்கொண்டு அவரை அழைத்து வருவதற்காக ராமானுஜர் திருக்கோவில் பிரதட்சணமாக இப்படி வருகிறார். அதே சமயத்தில் ராமானுஜரை தேடிக்கொண்டு அவருடைய இல்லத்திற்கு திருக்கச்சி நம்பிகள் மற்றொரு புறமாக செல்கிறார். ஏனென்றால் நடுவில் சன்னதி இருக்கும் பொழுது நாம் பிரதட்சிணமாகத்தான் செல்ல வேண்டும், அதற்கு எதிர்புறமாக செல்லக்கூடாது. ராமானுஜர் தன் இல்லத்திலிருந்து பிரதட்சிணமாக புறப்பட திருக்கச்சி நம்பிகள் தன்னிடத்திலிருந்து பிரதட்சிணமாக அங்கே செல்கிறார். நடுவில் திருக்கோயில் வரதனுடைய சன்னதி அமைந்திருக்கிறது. இந்த புறமாக வருவது அந்த புறமாக வரக்கூடிய நம்பிகளுக்கு தெரியாது. அதற்குள்ளாக நம்பிகள் இருக்கும் இடத்திற்கு ராமானுஜர் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய அதே சமயத்தில் நம்பிகள் ராமானுஜருடைய இல்லத்திற்கு சென்று விட்டார். அவருடைய தேவிகள் ராமானுஜருடைய தர்ம பத்னி திருக்கச்சி நம்பிகள் வந்திருப்பதை பார்த்து, சுவாமி தங்களை தேடிக்கொண்டு தான் அவர் அங்கே சென்றிருக்கிறார், இதோ வந்து விடுவார், அதுவரையிலும் தாங்கள் காத்து கொண்டிருங்கள் என்று சொல்ல, நம்பிகள், அம்மா நான் காத்திருப்பேன், எவ்வளவு காலமாயிருந்தாலும் நான் காத்திருப்பேன், ஆனால் வரதன் காத்திருக்க மாட்டான். ஏனென்றால் வரதன் நல்ல அக்னியிலிருந்து பிறந்த பெருமான் அல்லவா, அவன் திருமேனி வியர்க்கும், நான் வேகமாகச் சென்று திருவாலவட்ட கைங்கரியம் செய்ய வேண்டும், வரதனுக்கு விசிறி கைங்கரியம் செய்ய வேண்டும், அதற்குரிய காலம் நேரிட்டு விட்டது. ஆகையால் தாங்கள் தவறாக நினைக்கவில்லை என்றால் நான் முதலில் சாப்பிட்டு விட்டு கிளம்புகிறேன், பிறகு ராமானுஜரிடத்தில் நான் விஷயங்களை தெரிவித்துக் கொள்கிறேன், ஏனென்றால் வரதன் காத்து கொண்டிருக்கிறான் என்று சொல்ல, அம்மையாரும் திருக்கச்சி நம்பிகளை அமர்த்தி வைத்து அவருக்கு இலை சாதித்து பிரசாரங்களை எல்லாம் பரிமாறினாள். எப்படி நல்ல பதார்த்தங்கள் அந்த அம்மையாராலே சமைக்கப்பட்டிருக்கின்றனவோ அவை அனைத்தும் திருக்கச்சி நம்பிகளுக்கு பரிமாறப்பட்டன. திருக்கச்சி நம்பிகளும் மிகுந்த போக்கியத்துடன் அவற்றையெல்லாம் தான் அமுது செய்தார். பெரியோர்கள் சாப்பிட்டார்கள் என்று சொல்லக்கூடாது, அமுது செய்தருளினார்.
சாப்பிட்டு முடிந்தாகிவிட்டது. அவசரம், வரதன் காத்து கொண்டிருப்பான். அம்மா, எனக்கு கைங்கரியத்திற்கு காலதாமதம் ஆகிறது, ஆகையால் நான் ராமானுஜரிடத்தில் சொல்லிக் கொள்கிறேன், நீங்களும் ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்கள் என்பதாக இவர் புறப்பட்டு விட, அதே போன்று இவர் இந்த வழியாக செல்ல ராமானுஜர் அந்த வழியாக வருகிறார். ஒருத்தருக்கொருத்தர் சந்திக்கவில்லை. இல்லத்திற்கு வந்த பிறகுத்தான் திருக்கச்சி நம்பிகள் அமுது செய்துவிட்டு சென்ற விஷயம் இளையாழ்வாருக்கு தெரியும். ஆனால் அங்கே அவர் விரும்பத்தகாத ஒரு சம்பவமும் நடந்தது. அது என்ன? ஓர் அறிவிப்பு.